கோவை மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு நியாயம் கேட்டு இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் கூடியிருக்கோம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கோவை மாவட்டத்திலிருந்து அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய நகரம் மற்றும் பகுதி கிளை கழகத்தை சேர்ந்த கழக தோழர்களும் தோழிகளும் திரளான கலந்துட்டு இந்த எங்களுடைய எதிர்ப்பு குரலையும் எங்களுக்கு கண்டன கோஷங்களையும் இன்று நாங்கள் பதிவு செஞ்சோம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சியில், இத்தனை வருஷ கால ஆட்சியில், இந்த நான்கு வருட கால ஆட்சியில் இவங்களுடைய இவங்க நம்பிட்டு இருக்கிற மக்களுக்கு எதுவுமே நல்லது செய்யலை. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கிட்டத்தட்ட இந்த நான்கு வருட கால ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் கிட்டத்தட்ட பதி அறுபத்தி ஆறு சதவீதம் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கேஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த கேஸை விட வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பெண்களை பெண்கள் வன்கொடுமை கேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தாறு சதவீதத்துக்கு மேலே வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதெல்லாம் கண்டித்தும் மேலும் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட வழக்கிலையும் வந்து சரியான முறையில் ஒரு விசாரணை நடத்தப்படவில்லை என்பதையும் நான் இந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் பதிவு செஞ்சுருக்கிறோம்.
சம்பவம் நடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மூணு பேரை சுட்டு பிடிச்சிருக்காங்க காவல்துறையினர். காவல்துறை நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த இந்த வழக்கு மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட அதை சொல்கிறேன் பார்த்தீங்களா, கடந்த நான்கு வருடங்களில் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தாறு சதவீதம் குற்றங்கள் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அறுபத்தாறு சதவீதங்கள் அதிகரிச்சிருக்குது. இதற்கு என்ன பதில்? இன்னைக்கு இந்த மூணு பேர்த்த சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க, ஓகே, அதை வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் வழக்கு போட வழக்கு போடாத பல கேசுகள் இருக்குன்னு வந்து பல புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இந்த ஆட்சியாளருக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க?
கேமராவும் இல்ல.
ம்
நான் இப்போ கரூர் விவகாரத்துக்கு அப்புறம் அஹ், தமிழக வெற்றி கழகம் வந்து சோர்வடைந்து விட்டுச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து இந்த நீங்க கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கீங்க, இது எப்படி, அது என்ன?
கிட்டத்தட்ட ஒன்றரை மாசங்களுக்கு பிறகு நீங்க வந்திருக்கீங்க.
இல்லை, நிச்சயமாக அதை வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது சார். நாங்கள் சோர்வடையலை. அந்த மக்களுடைய நாற்பத்தேழு பேருக்கு, அந்த மக்கள் எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்களோட குடும்பம் தான். தளபதி அவர் சொன்னது போல் எங்களோட குடும்பம் தான். அவங்களுடைய மறைவுக்கு நாங்கள் இரங்கல் செலுத்துவது போல் நாங்கள் வந்து கொஞ்சம் அந்த நேரத்தில் துக்கத்தில் இருந்தனால நாங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தோம். அதே சமயத்தில் இப்போ சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. அதில் தளபதி அவர்கள் சொன்னது போல் எங்களுக்கு நீதி கிடைக்குங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். அதனால் நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல் நாங்கள் ஒன்றரை மாதம் நீங்கள் சொன்னது போல் நாங்கள் எந்த இடத்துலையும் சோர்வடைய கிடையாது, நாங்கள் பின்வாங்க கிடையாது. தமிழக வெற்றிகளை என்றைக்குமே மக்களோட இருப்போம், மக்களோட பயணித்து கொண்டே இருப்போம். இனி வரும் காலங்களில் மக்களோட மட்டும்தான் நாங்கள் பயணம் செய்ய போகிறோங்கிறது தெரிவித்துக் கொள்கிறேன்.